ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேஷராசி அன்பர்களுக்கு லாபசனி முடியும் போது என்ன நடக்கும், இந்த தலைப்பில் நம்ம பேச போகிறோம். கடந்த 2.5 ஆண்டு காலமாக, 2 ஆண்டு காலமாக மேஷராசி அன்பர்களுக்கு கோச்சார ரீதியாக சனி பகவானுக்கு ஒரு உகந்த இடமாகிய 11வது இடத்துல, 11வது இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் பண்றதுனால மிகப்பெரிய நன்மைகள் மேஷராசி அன்பர்களுக்கு நடைபெறும் என்று உறுதியாக சொன்னார்கள் எல்லோரும். ஆனால் உண்மையில நமக்கு அப்படி நடக்கவில்லை. காரணம், சனி பகவான் மறைவு ஸ்தானங்களாகிய 3, 6, 11ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணும்போது ஏராளமான நன்மைகள் செய்வார் என்றது. 3ஐ விட 6லையும், 6ஐ விட 11வது இடத்துல இருக்கும்போது மிகப்பெரிய லாபங்களை அள்ளித் தருவான். தொழிலோ சிறப்பான ஒரு முன்னேற்றங்களை அள்ளித் தருவான். தன்னுடைய நீண்ட கால கனவுகளுக்கு ஒரு உறுதியான அங்கீகாரம் கிடைக்கும். தன்னுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு காரணம், ஒரு காலம் வந்துவிட்டதென்று பல வகையான தரப்பு கருத்துக்கள் நம்ம சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே நம்ம பார்க்கக்கூடிய உண்மை அதுக்கு மாறாக தான் இருந்திருக்கிறது. எப்படி என்றால் அது விளக்கத்துடன் நான் கூறுகிறேன். 16வது இடம் என்றது சர ராசிகளுக்கு அல்லது சர லக்னங்களுக்கு பாதகாதிபதியாக விளங்கக்கூடியவன். கர்ம சனியாக சனி பகவான் வந்தபோது நமக்கு தந்த வலிகளும் கவலைகளும் நம்மளால் மறக்க முடியவில்லை. அந்த ரெண்டரை ஆண்டு காலம் வீணாகிவிட்டது. அதுக்கப்புறம் 16வது இடம் லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். சனி பகவான் மிகப்பெரிய நன்மை நிச்சயமாக கொடுப்பார் என்ற எதிர்பார்ப்போட ஆவலுடன் நம்ம காத்திருந்தோம். ஆனால் ஒரு சராசரியான நன்மைகளை நமக்கு நடந்திருக்கிறதே ஒழிய மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை வாகை சூடக்கூடிய அளவுக்கு நமக்கு நன்மைகள் நடக்கலைன்றது தான் உண்மையான விஷயம். அது காரணம், சரலக்னங்களுக்கு 16வது இடம்ன்றது பாதகமாக வருகிறது. பாதகமாக வரும்போது இங்கே லாபஸ்தானத்தில் இருக்கின்ற சனி பகவானுக்கு நம்ம லாபங்களை தந்தாலும், ஏன்னா சொல்ல மேஷராசி என்பவர்களுக்கு 10, 11 கூடியவனாக ஆதிபத்திய சிறப்புகள் கொண்டவன் சனி பகவான். 10 தொழில்ஸ்தானம், 11 லாபஸ்தானம். லாபஸ்தானாதிபதி நமக்கு இங்கே பாதகாதிபதியாக வருகிறான். அப்படி பாதகாதிபதியாக ஒரு பாதகங்களை செய்யலை என்றாலும் 11ஆம் இடம் நிச்சயமாக பாதகம் செய்தது. அந்த வகையில் நமக்கு என்ன ஆயிடுச்சு, பல நன்மைகள் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது 11வது இடத்துக்கு லாபங்களை செய்யக்கூடிய நிலையில சனி பகவான் இருந்திருந்தும் கூட அதே நேரத்தில் அவர் பாதகாதிபதியாக வந்ததுனால பாதகங்களை செய்யறதுல கூட அவர் எந்த விதமான தயக்கமின்றி செயல்பட்டார் என்றது தான் இங்கே உண்மையான விஷயம். அதனால தான் நிறைய பேருக்கு என்ன நடந்திருக்குது, எதிர்பார்த்த லாபங்களை தொழிலில் கிடைக்கவில்லை. போட்ட முதலீடுகளை மீண்டும் அவங்களால் அதிக அளவில் எடுக்க முடியல.
தொழிலில் வந்து, ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி லாபத்தில் இருக்கிறார், அது நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மேஷராசி அன்பர்களுக்கு 10 கூடிய சனி பகவான் தான் 11ல் இருக்கிறாரு. அதுவும் வந்து மூல திரிகோண வீடு, 11க்கு ராசியான ஒரு சனி பகவானுக்கு ஒரு மூல திரிகோண வீடு அது. ஸோ மிகப்பெரிய நன்மை என்னது நம்ம நிச்சயமாக காத்திருந்தோம். ஆனால் அந்த அளவுக்கு நமக்கு நன்மைகளை செய்யலை. இது ஏன் சொல்கிறேன்னா, அந்த 11 கூடிய பாவத்துக்குரிய அந்த மூத்தவங்கள் மூலமாக, மூத்த அதிகாரிகள் மூலமாக நடக்க வேண்டிய நன்மைகளோ, அல்லது அதிகாரிகள் மூலமாக, அல்லது மூத்த சகோதரிகள் மூலமாக, அல்லது நம்மளை விட பெரியவங்கள் மூலமாக நடக்க வேண்டிய நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு லாபங்களோ, அல்லது வந்து தொழில்ஸ்தானாதிபதி போய் 11ல் இருக்கிறதுனால தொட்டது போகிற தொடங்கும் என்ற ஒரு கருத்தில் நாம் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்த லாபங்கள் நமக்கு கிடைக்கவில்லை. ஏன்னா தொழில்ஸ்தானாதிபதி வந்து நமக்கு அவர் வந்து சரராசியாக இருக்கிறார். லாபாதிபதி ஸ்திரராசியாக இருக்கிறதுனால உள்ளூரில், உள்நாட்டில், வெளிநாட்டில் எங்கே தொழில் பண்ணுறோமோ அந்த இடத்துல நமக்கு அளவற்ற ஒரு நன்மைகள் நடக்க வேண்டும் என்றது நம்மளோட எதிர்பார்ப்பாக இருந்திருக்குது. ஆனால் மேஷராசி அன்பர்களுக்கு 10, 11 கூடிய சனி பகவான் நம்மளை வந்து எதிர்பார்த்த நன்மைகளை செய்யலைன்றது தான் இங்கே கவலை. இது நிறைய பேர் வந்து, அதாவது நன்மைகள் நடந்திருக்கலாம், ஒரு 10% பேருக்கு நடந்திருக்கலாம், ஆனால் 90% பேருக்கு வந்து நடக்கலை. அப்போது அவங்க லாபஸ்தானத்தில் சனி இருக்கும்போது நம்ம எதிர்பார்த்த லாபங்கள் நடக்காத போது, இப்போ கடுமையான எதிரியாகி செவ்வாய் பகவானுடைய வீட்டுக்கு வந்து இப்போ நமக்கு வந்து 7.5ல வந்து விரை சனியாக வந்துடுறாரு. இப்போ விரை சனியாக வரும்போது மேஷராசி நம்மளுக்கு இன்னும் எத்தகையான ஒரு சிக்கல் வருமேன்றது தான் நமக்கு இங்கே எதிர்பார்க்கக்கூடியது. ஆனால் நமக்கு ஒரு ஆறுதலான நன்மை உண்டு. காரணம் என்றால் மேஷராசி நம்மளுக்கு பாக்கியஸ்தானாதிபதியாக விரையாதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் வீட்டில் தான் சனி பகவான் வர்றாரு. அப்போது பாக்யாதிபதியாக சனி பகவான் வர்றதுனால தான் நமக்கு, அதுதான் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிற, மகரத்தில் கும்பரத்தில் இருக்கும்போது இந்த 5 வருஷம்தான் உலகத்தை வந்து பாடாப்படுத்தும் சனி பகவான். மற்ற எந்த ராசியில் போனாலும் எந்த தாக்கம் அவருக்கு நிச்சயமாக இருக்காதுன்றது உண்மையான. அது பர்டிகுலர்லி குரு பகவான் என்ற ஒரு முழுச்சபுர வீட்டில் அவர் போகிறாரு. ஸோ நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுக்கிறதுக்கு உண்டாகின சூழ்நிலைகள் அங்கே இருக்காது. ஸோ குரு வீட்டில் அவர் சமனாக இருக்கிறதுனால மிகப்பெரிய தொந்தரவுகளை கொடுக்கறதுக்கு இல்லை. ஏன்னா ஒரு முழுச்சுபுற வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு நன்மைகளை செய்ய வேண்டியதுன்றது கட்டாயத்தில் அவர் இருப்பார். ஆக மிகப்பெரிய தொந்தரவுகள் வந்து நம்ம எதிர்பார்க்க அவசியமில்லை, பயப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த மகர ராசிலையும் கும்பராசிலையும் சனி சஞ்சாரம் நடக்கும்போது இருக்கின்ற கொடுமைகள் வந்து அந்த இடத்துல நிச்சயமாக கம்மியாயிடும்ன்றது உறுதியான உண்மை. பட் அதே நேரத்தில் நமக்கு அடுத்து இப்போ நமக்கு முடிய போகுது. இப்போ நம்ம இந்த வீடியோ பேசும்போது ஒரு செப்டம்பர் மாதத்தில் பேசுகிறோம். நம்ம செப்டம்பர்லேருந்து இந்த 6 மாதம், அதாவது சனி பகவானுக்கு கூட ஒரு நல்ல குணம் இருக்குது. இயற்கையான பாவக்கிரகம் தயாதாட்சிணியம் வந்து இன்றி நமக்கு வந்து கோச்சார ரீதியாக என்னென்ன பூர்வ ஜென்ம கர்ம வினைகளுக்கு அடிப்படை என்னென்ன துன்பம் துயரம் இருக்கிறதோ அது தயாதாட்சிணியம் முழு அளவில் கொடுக்கக்கூடிய ஒரு பாவக்கிரகம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. பட் அதே நேரத்தில் அவர்கிட்ட ஒரு நல்ல குணம் உண்டு. அதாவது அவர் வந்து தன்னை 2.5 மாதத்தில், அதாவது 30 மாதத்து காலத்தில் 24 மாதம் வந்து பயங்கரமாக கடுமை பண்ணி கொடுமை பண்ணி அடுத்த 6 மாதத்தில் வந்து மிகப்பெரிய நன்மைகள் அள்ளி கொடுப்பார். அது அனுபவபூர்வமாக நிறைய பேர் உணர்ந்திருக்கிறோம், லட்சக்கணக்கான பேர் ஜாதகங்களை நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ அதே நன்மை இப்போ நமக்கு செப்டம்பர்லேருந்து மார்ச் வரை அவர் கொடுக்க போகிறாரு. காரணம் என்றால் அடுத்து வந்து அவர் வந்து 7.5க்கு மிதுன் ராசிக்கு மிதுன, அதாவது 7.5க்கு வந்து மேஷராசினி ஆட்கொள்கிறார். ஸோ அந்த நேரத்தில் அவங்களுக்கு தொந்தரவு வரக்கூடாது இல்லையா? ஸோ இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு நன்மைகள் நம்ம எதிர்பார்க்கல. ஏன்னா எதிர்பார்த்தது வந்து கடந்த 2 வருஷத்தில் நமக்கு நடக்கலை, அதுதான் உண்மை. எப்படி எதிர்பார்த்தது நடக்கலைன்னா, பெரும்பாலும் வந்து நம்மளுடைய வீடுகளோ நம்மளுடைய சொத்துகளோ நம்மளுடைய இது கடனில் இருந்திருக்குது. எப்போ நமக்கு கர்மத்தில் சனி இருக்கும்போது, அதாவது கர்ம சனியாக இருக்கும்போது, 10ஆம் வீட்டில் சனி மக்கரத்தில் இருக்கும்போது மேஷராசி அன்பர்களுக்கு கடன்கள் ஆகி போச்சு. அப்படி அதுக்கு முன்னாடிலேருந்தே நமக்கு வந்து கடன்கள் இருந்திருக்குது. நம்ம வீடு, நம்மளோட வாசலை, சொத்து எல்லாம் கடனில் இருந்திருக்கு. அது மீண்டி நம்ம லாபசனியில் வரும்போது மீண்டும் மீண்டும் நம்ம வந்து அந்த கடன்லேருந்து வெளியே வந்துடுவோம்னு பார்த்தோம். ஆனால் அதுலேருந்து வெளியே வர முடியல, ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, கர்மசனியில் இருக்கும்போதே நமக்கு வந்து சில இழப்புகள் கொடுத்துருக்குது, பயங்கரமான வலிகளை கொடுத்துருக்குது, அண்ணன் தம்பி உறவுகளில் வந்து விரிச்சல் கொடுத்துருக்குது, அண்ணன் தம்பி ஒற்றுமையாக செய்து இந்த தொழிலில் வந்து பயங்கரமான குழப்பங்கள் கொடுத்துருக்குது, பண இழப்பு கொடுத்துருக்குது, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் பண்ணியிருக்குது, எடுக்கும் முயற்சிகளில் வந்து சோர்ந்து போய் எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள்னா தன்னம்பிக்கை என்றென்றும் விடைய, அதாவது அவங்க வந்து ஒரு அரண்மனையில் வேலைக்காரனாக வச்சா கூட நான் இருக்க மாட்டேன், ஆனால் குப்பத்தில் தலைவனாக இருப்பேன் என்று நினைக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை உடையவர்கள். ஸோ அவர்களுக்கு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வந்து வெற்றிகள் என்பதை குவிக்கவில்லை என்றது இங்கே கருத்து. வந்திருக்குது, சிலருக்கு நன்மைகள் நடந்திருக்குது, ஆனால் அளவு கம்மி. நான் சொல்றது வெற்றி என்பது கம்மி. தொழில் என்பதை கடன்கள் நிறைய பேர் லாபம் சனி நடக்குது என்ற 2 ஆண்டு காலத்தில் நமக்கு இருக்கின்ற கடன்கள் எல்லாம் அடைச்சிடலாம், பிரச்சனைகளை முடிச்சிடலாம். ரெண்டாவது வந்து மேலதிகாரிகளை தொந்தரவு வந்து நமக்கு இந்த லாபசனியாக வந்ததுனால தான் நமக்கு வந்து மிகப்பெரிய நன்மை நடக்கும். ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒரு விரும்பிய இடம் கிடைக்கும், இல்லை விரும்பி சொத்து கிடைக்கும், இல்லை பூர்வீக சொத்து தேடி வரும். இப்படி நம்ம எதிர்பார்த்தது நிறைய வந்து நமக்கு நடக்காமல் போயிடுச்சுன்றது இங்கே உண்மை. ஆனால் நிறைய பேர் நடந்திருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ஓரளவுக்கு 100ல் 10% மக்களுக்கு நடந்திருக்கலாம், 40% நடக்கலை. இப்போ என்ன நடக்க போகுது அதுதான் நான் சொல்ல வந்தது. இப்போ மார்ச்சுக்கு அப்புறம், அதாவது செப்டம்பர்லேருந்து மார்ச்சுக்கு இருக்கின்ற காலகட்டம் வந்து நடக்கும்னு சொல்ல வரேன். அதாவது அந்த அப்போ நடக்காது இப்போ எப்படி நடக்கும்னு நீங்கள் ஒரு கேள்வி என்னிடம் கேட்கலாம்.
அப்போ நடக்காதுன்னு அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். சனி பகவான் வந்து 30 மாசத்தளவில் அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து எந்த ஒரு இதில் இருந்திருக்கிறாருன்றதை நம்ம கவனமாக்கணும். அவிட்டம் நட்சத்திரத்தில் இருந்திருக்காரு. அவிட்டத்துக்கு அப்புறம் வந்து அவர் வந்து சதயத்துக்கு வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போ வந்து அவர் போராட்டத்தில் அவரோட சஞ்சாரம் என்பது நடந்துட்டுருக்கு. ஆக இந்த போராட்டாதி குரு பகவான் உங்களுக்கு 9 கூடியவனாக வருகிறார். ஸோ அவர் வந்து பாக்கியாதிபதியாக இருக்கிறதுனால விரையாதிபத்தியம் அடிபட்டு போயிடுது நமக்கு. அங்கே நிச்சயமாக பாக்கியம் தருவார் என்ற உறுதியான உண்மை இந்த இடத்துல இருக்கிறது. ஆக மேஷராசி நண்பர்களுக்கு இந்த எதிர்வருகின்ற 6 மாதம் நமக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி வாகை சூடுவார் என்றது எதிர்பாரா தனலாபங்களை குவிக்க வைப்பார் என்றது உறுதியான நன்மை அடைகிறது. காரணம், சனி பகவான் வந்து 10, 11 கூடிய வர்றதுனால தொழில் ஸ்தாபனங்கள் அல்லது லேபரை வைத்து நம்ம தொழில் பண்ணக்கூடிய நிலைகள், தொழிலாளர்கள் கொண்டு மிகப்பெரிய தொழிலதிபராக வளம் வரக்கூடிய சூழ்நிலைகள், அல்லது ஃபேக்டரி நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்கள், அல்லது மிகப்பெரிய ஒரு வந்து லேபர் பேஸ்டு தொழில்கள் பண்ணக்கூடியது மிகப்பெரிய, ஏன்னா வேலைகள் பிரச்சனை, வேலையாட்டுகள் பிரச்சனை, வேலையாட்டுகளுக்கு பணம் கொடுக்கறதுக்கு நம்ம கிட்ட காசு இல்லை. அப்படி பணம் இருந்தாலும் ஆள் இல்லை, ஆள் இருந்தாலும் பணம் இல்லை, தொழில் நடத்த முடியாத ஒரு அவல நிலையிலும் நீங்கள் தத்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றது உறுதியான உண்மை. ஆக நம்ம அடுத்து இந்த 6 மாதம் நமக்கு எப்படி ஒரு பொன்னான காலமாக மாறிவிடுகிறது என்றதை நம்ம பார்க்கலாம். 11ஆம் இடம் பாதகஸ்தானம் என்றது இல்லாமல் லாபஸ்தானத்தில் வர்றதுனால தான் நமக்கு இங்கே சனி பகவான் வந்து இரண்டையும் கலந்த நிலை தான் நமக்கு கொடுத்திருக்கிறார். லாபங்களும் கொடுத்து உயிர்வான் நிலையும் தந்திருக்கிறார். அதே நேரத்தில் சருக்கர்களும் கொடுத்து நமக்கு வந்து தொழிலில் பயங்கரமான நஷ்டங்களும் உருவாக்கி இருக்கிறார். காரணம் என்றால் பாதகத்தன்மைன்னு வரும்போது கூட்டு கிரகங்கள் அல்லது சுபக்கிரகங்களுடைய பார்வை நம்மளுடைய லாபஸ்தானத்து மேலே ஜென்ம ஜாதகத்தில் பட்டாலே தவிர நிச்சயமா மிகப்பெரிய நன்மைகள் வராது. இல்லை உங்களுடைய ஜென்ம ஜாதகப்படி பரல பலம் கூட்டும் போது தொழில்ஸ்தானத்தை விட லாபஸ்தானத்துக்கு அதிகமான பரல பலம் ஏற்படும் போது மட்டும்தான் அப்போ விபரீதமான ஒரு தொழில் லாபங்களை அடைய வேண்டும் என்றது நம்ம அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பதை ஏற்படுத்தும் என்றதை நம்ம நன்றாக உணர வேண்டும். அதனால்தான் பாதகத்தன்மை பொறுத்து வரை அவர் பாதகம் செய்யறதுக்கு தயங்காத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. லாபங்களை கொடுக்கறதுக்கு அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்பட்டு ரெண்டும் கலந்த ஒரு கெட்டது நல்லது கலந்த ஒரு கலவையான நிலையை தான் நம்ம கொடுத்திருக்கிறார். அதனால தான் நம்ம அந்த 2 வருஷத்துல ஏமாற்றம் என்பது சந்திச்சிருக்கிறோம். இனி எதிர்வரும் காலகட்டங்களில், அதாவது இந்த 6 மாசத்துல மிகப்பெரிய நன்மை காரணம் என்றால் சாரவழியிலே நம்ம பார்க்கும்போது அவர் வந்து குரு பகவான் போராட்டாத நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வதனால ஏற்கனவே ரெண்டும் நமக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடியது. அவிட்டம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம், அது நமக்கு ஆகாது. அதாவது ஆகாதுன்னு உங்களுக்கு 1, 8 ஆதிபத்தியம் பெறதுனால நிச்சயமாக ஆகாது. ஸோ மிகப்பெரிய வாகன விபத்துகள், தொந்தரவுகள், ஆஸ்பத்திரி செலவுகள், சம்பந்தமில்லாத இழப்புகள், உயிர் சேதங்கள் இதுதான் கொடுத்துருக்குதுன்னு தான் சொல்லலாம். இல்லை அது காரணமாக ஏதோ ஒரு யாரோ ஒருத்தருக்கு தொண்டு செய்கிறதுக்காகவோ அல்லது அவங்களுக்கு நம்ம வந்து அரவணைப்பு பண்ணுறதுனால அவர் இடத்துல போய் நம்மளுடைய காலத்தை வீணாக்கியிருக்கிறோமே தவிர வெற்றி என்பது பெறவில்லை என்றது தான் உண்மை. ஆக அந்த வழிகளை மறக்கிறதுக்கு அதுக்கப்புறம் சதயத்தில் வந்ததுக்கப்புறம் ராகு நமக்கு வந்து ராசிக்கு வந்து விரை பாவத்தில் வந்ததுனால தான், நமக்கு 6ஆம் பாவத்தில் வந்ததுனால தான் கேது 12ஆம் பாவத்தில் ராகு இருந்து கொண்டு நம்மளை வந்து ஏதோ ஒரு வகையில் தொந்தரவுகளை தான் கொடுத்துட்டு இருந்தது. ஏன்னா சுபத்துவம் இல்லாத ஒரு கிரகங்களை சூழ்நிலை என்னது நம்மளை சூழும் போது நன்மைகள் என்பது ஏற்படவில்லை. ஆக 2ல் இருக்கின்ற தன பகவான் நமக்கு பாக்கியஸ்தான அதிபதி தனஸ்தானத்தில் வர்றதுனால ஏதோ ஒரு வகையில் நமக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கிறது, அது மறக்க முடியாது. ஆனால் அந்த வருமானம் நம்மளது இல்லை, மற்றவங்களுடைய வருமானம். மற்றவங்களுடைய வருமானம் நம்ம காசாக செலவு பண்ண முடியாது அல்லவா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுத்தியிருக்குது. பணப்புழக்கம் இருந்திருக்குதே தெரிய தொழிலில் ஒரு லாபமான சூழ்நிலைகள் ஏற்படவில்லை. ஆனால் இது எதிர்வரும் நம்ம 6 மாதத்துல மிகப்பெரிய நன்மைகள் நமக்கு உறுதியாக கொடுக்கிறது. காரணம் என்றால் பாக்யாதிபதியாக சுபத்தன்மை பெற்ற குரு பகவானுடைய சாரத்தில் வந்து உங்களுக்கு சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறதுனால்தான் அவர் வந்து காலபுருஷ தத்துவ ராசிக்கு உங்களுடைய ராசி முதன்மையான ராசியாக இருக்கிறதுனால மிகப்பெரிய நன்மைகளை காத்திருக்குது. எந்த வழியில் என்றால் இதுவரை நமக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை, நம்மளுடைய முயற்சிகளை என்பது வெற்றி பெறவில்லை, சம்பந்தம் இல்லாத வழிகளை சந்திச்சிருக்கீங்க, சம்பந்தம் இல்லாத சறுக்கர்கள் தான் நீங்கள் சறுக்குகள், அதாவது சம்பந்தம் இல்லாத ஒரு தோல்விகளை தான் சந்திச்சிருக்கிறோம். வெற்றி என்பது நமக்கு உறுதியாக சொல்லணும்னா வரவில்லை என்றுதான் சொல்லணும். சொல்லிக்கூடிய அளவுக்கு வெற்றி என்பது கிடைக்கவில்லைன்னு நான் சொல்ல வரேன். அடுத்து குடும்பத்திலையும் கசப்பான சம்பந்தங்களை மருத்துவ செலவுகளை கொடுத்துருக்குது. 2 7 கூடி குரு பகவான், 2 7 கூடி சுக்கிர பகவான் வந்து நமக்கு ஜாதகத்தில் ஜென்மாத்தகத்தில் இருந்த சூழ்நிலைகளை பொறுத்தவரை மனைவி வழியாக நமக்கு விரயந்தான் கொடுத்துருக்குது, மருத்துவ செலவுகளை தான் கொடுத்துருக்குது. வழக்கு வாஜ்யங்களை ஸ்தானம் 3ஆம் இடம் முயற்சிகள் என்பது இரட்டை ஸ்தானமாக இருக்கிறதுனால தான் நம்ம முயற்சிகள் என்பது பலிக்கவில்லை. ஒரு காலகட்டத்தில் நமக்கு நன்மையாக தோன்றினாலும் மறுகணமே அது நமக்கு வந்து எதிரியாக மாறிவிட்டது. தாய் வழியே நமக்கு நன்மைகள் நடந்திருந்தது, குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு கடிச்சிருந்தது, இருந்தாலும் லாபங்களை பெரிய அளவில் ஏற்படவில்லை. ஸோ தொழிலில் வந்து நமக்கு வருமானங்களை கொண்டு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தவிர மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு நமக்கு வெற்றி என்பது ஏற்படவில்லை என்பது. அது மட்டும் இல்லாமல் 6ஆம் வகையில் புதன் இருக்கிறதுனால சம்மந்தம் இல்லாத கையெழுத்துக்களை போட்டு விரயங்களை சம்மந்தம் இல்லாத ஒரு ஜாமீன் கையெழுத்துக்களை போட்டு வழக்குகளை சந்தித்து அவங்க பணம் கட்ட முடியாமல் நீங்கள் கட்டக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்குதுன்னு மேஷராசன் சொல்ல. ஏன்னா 3 6 கூடிய புத பகவான் வந்து நமக்கு எப்போவுமே உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தாய் மாமன் வழியே பல பிரச்சனைகள் தான் உருவாக்கி இருக்குது. 7ஆம் வீடு சுக்கிர பகவான். ஸோ அது நமக்கு வந்து மனைவி வழியே நமக்கு நன்மைகளை கொடுத்துருக்குது, எதிர்பாராத தனலாபங்களை கொடுத்துருக்குது. 2 7 கூடியவனாக தனாதிபதி கலத்திராதிபதி என்ற முறையில் நமக்கு நன்மை செய்யக்கூடிய மனைவினால் தனலாபம் இருக்கிறது. ஆக அதை நம்ம தக்க வைத்து கொண்டால் போதுமானதாகிறது. ஆக 8 கூடிய மறைவு ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் சம்பந்தப்படுறதுல சம்பந்தம் இல்லாத மருத்துவ செலவுகள், எதிர்பாராத விரயங்களை தான் கொடுத்துருக்குதுன்னு தான் சொல்லணும். பாக்யாதிபதி குரு பகவான் நமக்கு சிறப்பாக இருந்திருக்கிறார். அதனால தான் எதிர்பாராத தன வரவுகள் நம்ம காட்டியிருக்குது. அது போலவே நமக்கு வளம் என்பதை கொஞ்சம் ஏற்படுத்த சூழ்நிலை உருவாக்கி இருக்குது. இனி வரும் காலங்களில் பயங்கரமான சம்பத்துகளை, செல்வ சம்பத்துகள் நமக்கு உறுதியாக கொடுக்கும். தொழிலில் ஒரு மேம்பாடான ஒரு சூழ்நிலை, நிதிநிலைகள் வந்து விபரீதமாக உயிர்கூடிய நிலை என்பது செப்டம்பர்லேருந்து காட்டிவிடும் என்றது உறுதியான உண்மை. தொழில் ஸ்தானாதிபதி நமக்கு லாபத்தில் இருக்கிறதுனால, அதுவும் வக்கரத்தில் இப்போ இருக்கிறதுனால தான் அக்டோபர் 30ஆம் தேதி வரை நமக்கு சம்மந்தம் இல்லாத விரை செலவுகளை தான் கொடுத்துருக்குது. வக்கரம் பண்ணும்போது சம்மந்தம் இல்லாத ஒரு இர்ரிலேட்டடு எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் தான் நமக்கு கொடுத்துருக்குது. அதுதான் ஏதோ ஒரு வகையில் நம்ம கொடுத்துருக்குதுன்றதாக தொழில் வகையில் மிகப்பெரிய இது என்பது நமக்கு ஏற்படவில்லை. இனியும் வருங்காலத்தில் நமக்கு வந்து மிகப்பெரிய நன்மை குரு பகவானுடைய வழியில் இருக்கிறதுனால தான், அவர் தனக்காரக்கராக இருக்கிறதுனால தான், நிதியை மேம்படுத்தக்கூடியவராக இருக்கிறதுனால தான், நீங்கள் ஏற்கனவே உழைப்பாளியாக இருக்கிறதுனால தான் உங்களுடைய உழைப்புக்கேற்ற உயர்வை உறுதியாக தருவார் என்பதில் மாற்றுக்கிறது என்பது இல்லை. ஆக மிகப்பெரிய நன்மைகள் நிச்சயமாக காத்திருக்கிறது. ஆக மேஷராசி என்பதற்கு அஸ்வினியில் பிறந்தவர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கேதுல பிறந்ததுனால அஸ்வினி வந்து கேது பகவானுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால அது வந்து கேது பகவான் அல்லது சுக்கிர பகவான் 20 வருஷம் நமக்கு வாலிப பிராயத்தில் சென்று விடுகிறது. அதுக்கப்புறம் வரக்கூடிய சுக்கிரனுக்கு அப்புறம் வரக்கூடிய சூரியன் உங்கள் ராசியில் உச்சம் பெறக்கூடியவர், அவரோட தசை அமோகமாக இருக்கும். அதுவும் 5 கூடிய பூர்வ புண்ணியாதிபதி மிகப்பெரிய நன்மை அவர் செய்வார். அது போலவே 4 கூடிய சந்திரன் தர்ம, அதாவது 4 கூடிய கோணாதிபதி, அதாவது கேந்திராதிபதி கோணாதிபதி சங்கம் என்பது 4 5 கூடிய சந்திரன் சூரியனும் சேர்ந்திருந்தாலும் பௌர்ணமியில் பிறந்திருந்தாலும் பௌர்ணமி யோகத்தால் மிகப்பெரிய நன்மை நீங்கள் அடைவீர் என்றது உறுதியான உண்மை. ஆக சந்திர தசை என்பது மகத்தான நன்மை. அது மட்டும் இல்லாமல் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் தசை என்பது 7 வருஷம் உங்களுக்கு கொடிகட்டி பறக்கும் என்றதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்கப்புறம் உங்களுக்கு செவ்வாய்க்கு அப்புறம் வரக்கூடிய ராகு என்பது உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் 3, 6, 11 இருந்தால் நிச்சயமாக நன்மை செய்வா. அப்படி இல்லை, கெட்ட கிரகங்களோடு இணைந்திருந்து கெட்ட சார்வழிகளில் அவர் இருந்திருந்தால் நிச்சயமாக பாதி வருஷங்கள் வீணாகிவிடும். 8 வருஷங்கள் சம்பந்தம் இல்லாத விரை செலவுகள். அதுக்கப்புறம் குரு பகவான் நமக்கு 16 வருஷம் மிகப்பெரிய உயர்ந்த நிலை கொடுப்பார். ஆக குருதசையில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய நன்மை என்பது உறுதியாக காத்திருக்கிறது. அதுக்கப்புறம் குருக்கு அப்புறம் வரக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய நன்மை. இந்த 2 தசைகள் தான் மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு தரக்கூடியதாக அமைந்துவிடும் மேஷராசன்களுக்கு. பர்டிகுலர்லி அஸ்வினியில் பிறந்தவர் இந்த 2 தசை, அதாவது 16, 17, 33 வருஷம். இந்த 33 வருஷத்துல நீங்கள் சம்பாதிச்சுட்டு மிகப்பெரிய நிலைக்கு நீங்கள் வந்து உயர்ந்து விடலாம் என்றதுல மாற்று கருத்து இல்லை. அதுக்கப்புறம் வரக்கூடிய புதன் என்ன பண்ணுவார்?
19 வருஷம், இந்த 16 வருஷம், 35 வருஷம். அதுக்கப்புறம் புதன் 17 வருஷம் என்ன பண்ணுவார்? உங்களை படுத்திடுவார். காரணம் 3 6 கூடியவர் அவர். 3 முயற்சிகளை தோல்வியாகவும், 6 சம்பந்தம் இல்லாத வழக்கு வாச்சியங்களை வெற்றி, வம்பு தும்பு எதிரிகள் இதெல்லாம் தேடி வந்து உங்களை தொந்தரவு பண்ணிவிடும். ஆக 3, அதாவது புதனுடைய இதை என்பதை நம்ம நன்றாக எதிர்பார்க்க முடியாது. பட் இந்த 2 தசைகள், அதாவது சனி மகாதசை குரு மகாதசையிலும் மிகப்பெரிய நன்மைகள் நீங்கள் நிச்சயமாக அடலாம். அது போலவே பரணியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தனால தான் 2 7 கூடியவனாக சுக்கிர பகவான் வர்றதுனால தான் அவங்களுக்கு குடும்ப மனைவி மூலமாக மிகப்பெரிய நன்மைகளை காத்திருக்கும் என்றது உறுதியான நன்மை. பரணி பிறந்தவன் தரணி ஆளுவாங்கன்னு சொல்லக்கூடிய நிலை என்பது ஏற்படும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய தசா காலத்தில் நீங்கள் பிறக்கிறதுனால அதுக்கப்புறம் வரக்கூடிய சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, அதுக்கப்புறம் வரக்கூடிய ராகு தசை, சுக்கிரனுக்கு வந்து நண்பராக இருக்கிறதுனால ராகு தசை நிச்சயமாக 18 வருஷத்துல 10 வருஷம் மிகப்பெரிய நன்மை செய்யும். அதுக்கப்புறம் குரு நல்ல பரணியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய தசை காலங்கள் என்பது மிக ராஜ யோகம் தரக்கூடியதாக அமைந்து விடும். அதில் மாற்று கருத்து என்பதில்லை. அடுத்து கிருத்திகை 1ஆம் பாதம் சூரியத்தினுடைய பாதத்தில் நட்சத்திரத்தில் பிறந்ததுனால ஏற்கனவே உங்கள் ராசியில் சூரியன் உச்சம், அப்புறம் பஞ்சமாதிபதி ராசிக்கு மிகப்பெரிய யோகம் தரக்கூடிய நிலையில் அவர் இருக்கிறார்கள். அரசாங்கத்தில் மிகப்பெரிய உயர்ந்த நிலைகள், உத்தியோக உயர்வுகள், அல்லது ஈபியில் மிகப்பெரிய ஏஇ, ஜேஇ, சீஃப் இன்ஜினியர் இது போன்ற நிலைகள் வந்து அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக அவர் கொடுப்பார். அந்த வகையில் வந்து மிகப்பெரிய ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்டவராக வருகிறார். அதுக்கப்புறம் அவரை வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய் 3 பாலியத்தில் போயிடும். அதுக்கப்புறம் ராகு நன்மை செய்யக்கூடியதாக அமைந்துவிடும். அதுக்கப்புறம் குரு சனி மிகப்பெரிய நன்மை தரக்கூடியதாக அமைந்துவிடும். ஆக புதனும் அதுக்கு நன்மை இதாக இருக்கிறதுனால 3 6 கூடையவராக வந்தாலும் கூட அவர் பெற்ற சார்வழி பொறுத்தும் வரை உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளுக்கு. ஆக 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஒரு 6 மாதம் காலகட்டம் என்பது பொன்னான காலமாக அமைந்துவிடும். எதிர்பாராத மகத்தான நன்மைகள் அள்ளித்தரும். இது உறுதியான உண்மை, அதில் மாற்றுக்கிறது என்பதில்லை. காரணமல்ல, சனி பகவான் வந்து நமக்கு பாகிஸ்தானாதிபதியினுடைய குருச்சாரத்தில் அவர் சஞ்சரிக்கிறதுனால மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தருவார், மாற்றுக்கிறது இல்லை. ஆக இந்த செப்டம்பர் முதல் எதிர்வருகின்ற மார்ச் வரை இருக்கின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகள் நிச்சயமாக நீங்கிவிடும். அனைத்து கவலைகள் பறந்தோடும். அனைத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். அனைத்து வகையான செல்வங்களை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். 16வது இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் லாபசனியாக வந்து லாபங்கள் நமக்கு தரவில்லையே, கஷ்டங்களை தான் கொடுத்திருக்கிறார் என்ற கவலை இந்த 6 மாசத்துல அவர் மறக்கடிச்சு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை, ஒரு உயர்வான நிலைகள் என்பது உறுதியாக தருவார் என்று நாம் உறுதியாக கூறுகிறோம். ஆக நீங்கள் ஐன சைன சுகங்களை பெற்று சந்தோஷமாக வாழ்வீர். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சுகி பவ.